Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போது கார்த்திகை மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சரியான குளிர் மழைக்காலம்ங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலுமே வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், வைரஸ் ஃபீவர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காஃப்னு எல்லாருக்குமே நார்மலாக வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் வந்து ஒரு க்ரூஷியலான பீரியட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் அவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், ஃபீவர், அதே மாதிரி கோல்டு காஃப் இது எதுவுமே வரவிடாத அளவுக்கு அவங்க வந்து சேஃபாக இருந்துக்கணும். ஸோ அதுக்கு வந்து சில ப்ரிகாஷன்ஸு, ஹோம் ரெமெடிஸை வந்து வீட்டில் ஆல்ரெடி வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை ஒருவேளை அது வந்துருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கும் என்ன மாதிரியான ஹோம் ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ப்ரெக்னென்சியில் நைன் மந்த்ஸுமே இந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக நைன் மந்த்ஸுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சுன்னா நல்லது அப்படின்னு தான் எல்லா ப்ரெக்னென்ட் விமனுமே நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா ப்ரெக்னென்சியில் நம்ம அளவுக்கு அதிகமான வேறு விதமான மாத்திரைகளை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அட்வைசபிள் கிடையாதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்லி த்ரீ மந்த்ஸ் ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸே வந்து வேறு எந்த விதமான பிரச்சனைக்குமே மருந்து கொடுக்குறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் குழந்தைங்களோட உறுப்புகள், உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து டெவலப் ஆகிற நேரம். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கொடுக்குற எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் குழந்தையோட வளர்ச்சியை பாதிச்சிடக்கூடாது, அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஸோ அப்பப்போ அந்த மாதிரி நேரங்கள்லாம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கு சில ஹோம் ரெமடிஸ் தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த மாதிரியான ஹோம் ரெமடிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வந்து பப்ளிக் பிளேஸுக்கு, கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் வந்து போகக்கூடாது. அப்படி போகணும், கட்டாயமாக நான் போய் தான் ஆகணும், இல்லை நான் வந்து ஒரு என்னோடய ப்ரொஃபஷனே வந்து பப்ளிக்கு ஃபேஸ் பண்ணுறதா அப்படின்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கையில் க்ளவுஸ் போட்டுக்கிறது, அதே மாதிரி மாஸ்க் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸை வந்து நீங்கள் பண்ணிக்கணும். அடிக்கடி கைகளை வந்து சானிடைஸ் பண்ணிக்கிறது, ஹேண்ட் வாஷ் போட்டுக்கிறது, ஸோ இது எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம கோவிட் நைன்டீனில் எப்படி இருந்தோமோ அப்படி இருந்துக்கணும். ரெண்டாவது விஷயம், தேவையில்லாத அந்த பனியிலையும் மழையிலையும் தேவையில்லாமல் வெளியில் போகிறது வர்றது இது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி போகிறதா இருந்தால் கம்ப்ளீட்டாக வந்து மஃப்ளர், அப்புறமா வந்து ஸ்கார்ஃப் இதெல்லாமே போட்டுட்டு, ஸ்வெட்டர் போட்டுட்டு, ஜெர்கின் போட்டுட்டு கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து நீங்கள் பால் குடிக்கும்போது அதில் நல்ல சுத்தமான மஞ்சள் கலந்த பால், அது கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அதில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அது வந்து உங்களோட இன்ஃப்ளமேஷன்ஸை தடுக்கும், இந்த தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸை வந்து தவிர்க்கும். ஸோ அதுக்கு பதிலாக அதனால நீங்கள் வந்து பாலில் வந்து மஞ்சள் கலந்து அதில் ஒரு பிஞ்சு பெப்பர் கலந்து மஞ்சள் மிளகு பால் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்து.
எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூமிடிஃபயர்னு சொல்லுவாங்க, அதாவது நீராவி. அதில் வந்து ஒரு வெறும் மஞ்சள் மட்டுமே போட்டு நீங்கள் வந்து மூணு வேளையுமே வந்து நீராவி பிடிக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு நேரம் அந்த மாதிரி, இல்லைன்னா யூக்கலிப்டஸ் ஆயில் அந்த மாதிரி ஆயில் பயன்படுத்தியும் நீங்கள் வந்து நல்லா சுவாசப்படுத்திக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து நல்ல போர்வையை போட்டு போத்தி அந்த மாதிரி கர்ப்பிணி பெண்கள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் ரொம்ப மூச்சு திணறும். ஸோ அதனால் நீங்கள் மட்டும் ஒரு ரூமில் ஹியூமிடிஃபயர் யூஸ் பண்ணி அந்த சுவாசம் வந்து உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல துளசி, கற்பூரவல்லி, மிளகு, சீரகம், மஞ்சள் எல்லாம் வச்சு அதை நல்லா நச்சு ஒரு கஷாயம் மாதிரி பண்ணி நீங்கள் வந்து ரெகுலராக டெய்லி வந்து ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் தேன் கலந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து தோ த்ராட்டில் வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் வராமல் இருக்கணும் அப்படின்னா, இல்லை வந்த பிறகும் கூட நீங்கள் வந்து நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு கலந்து நல்ல ஒரு நாளைக்கு நாலஞ்சு முறை கூட தொண்டையை வந்து நல்லாவே காகுல் பண்ணி நீங்கள் வந்து சுத்தப்படுத்தலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான தேன் சாப்பிடலாம். அதில் வந்து ஆன்டி பாக்டீரியல் மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால அந்த தேன் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் சுத்தமான தேனாக இருக்கணும், கலப்படம் இல்லாத தேனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் எல்லாமே வந்து நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட கோல்டு, காஃப், த்ரோட் பெயின் எல்லாமே வந்து சரியாயிடும். அதையும் மீறி இது சரியாக போகலை அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். நீங்களாக வந்து ஓவர் the counter medicines வந்து மெடிக்கல் ஷாப்பில் நீங்களாக போய் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரெக்னென்சி சேஃப் மெடிசின் வந்து அவங்க கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் தைரியமாக சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.